ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாவல் பழத்தை பற்றி தான். இந்த நாவல் பழம் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக கலராக இருக்கிறத பார்க்கும்பொழுது கண்ணுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கலர் ரெண்டு வேரியேஷன் மாதிரி தெரியுது பாருங்கள். பிளாக் கலர் ஒன்று, இன்னொன்று வந்து டார்க் ரெட் வைன் கலரில் இருக்குது பாருங்களேன். இது வந்து கொஞ்சம் ரிஸ்கியான ஒரு பழம் தான். என்னன்னு எதனால் அப்படி சொல்கிறேன்னா, இந்த பழத்தை பறிக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இது ரொம்ப பெரிய மரமாக வளர்ந்து அதில் வந்து வர பழம் தான் இது. இது நம்ம பறிக்கணும்னாவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பறிக்கணும். இது நம்ம பறித்து கீழே உலுக்கி விட்டாலும் இது வந்து சேதமாயிடும் இந்த பழம். ஒருவேளை மேபி அவங்க ஏதாவது வலை மாதிரி போட்டு அதுக்கப்புறம் இதை பறிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த பழம் கொஞ்சம் வீணாக போனாவே இதை வாங்க மாட்டாங்க. இது இந்த அளவுக்கு அழகாக இருக்கிறனால தான் இதை பிரியப்பட்டு வாங்குறாங்க. முன்னாடி இந்த பழம் இந்த சைஸ் வந்தது, ஆனால் ஒரு மாதிரி துவர்க்கும். அதில் உப்பு மிளகாய் ஏதாவது போட்டு சாப்பிட்டா தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வர பழங்கள் இன்னும் கொஞ்சம் பெருசாக நல்லா பழுத்து நல்லா இனிப்பாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிடவே. துவர்ப்பு தன்மை இருந்தாலும் இதில் நிறைய இனிப்புத்தன்மை இப்போ தெரியுது. இந்த பழத்தை இந்த அளவுக்கு அழகாக பக்குவமாக நமக்கு தர விளைய வைக்கும் விவசாயிகளுக்கும் இதை அழகாக கொண்டு வந்து சேர்க்கிற வியாபாரிகளுக்கும் மிக்க நன்றி. இந்த பழங்களெல்லாம் சீசனுக்கு மட்டும்தான் வரும். ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது. மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. Okay, bye bye. Subscribe my channel.